ஹாய், இன்றைக்கி என்ன வீடியோனா, நான் மார்னிங் டு நைட்டு என்னென்ன வேலை பார்க்குறேன்றதை கொஞ்சம் கொஞ்சம் கிளிப்ஸாக எடுத்து உங்கள் கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்கலான் இருக்கேன். அதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில் நடந்த சில இன்சிடெண்ட்டையும் நான் உங்க கூட வந்துட்டு ஷேர் பண்ணிக்க போகிறேன். அதாவது மேரேஜ் பண்ண கொஞ்ச நாள் என்னோடய வாழ்க்கை எப்படி போச்சு அதை வந்துட்டு இந்த வீடியோவில் வந்துட்டு சொல்கிறேன். கண்டிப்பாக கேட்குறதுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். பட் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் மட்டும் போடுங்க. நான் சொல்ல போகிறதில்ல நீங்களும் இப்படி தானான்னு இருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அதை படிக்கிறதுக்கு நான் ரொம்பவே ஆர்வமாக இருக்கேன். பட் நம்மளோட சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இந்த வீடியோவுக்கு நான் என்ன தலைப்பு வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவை அண்டி வாழ்ந்த நாட்கள்னு வச்சுருக்கேன். இந்த தலைப்பு நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். இப்போ நான் வந்துட்டு சொல்லிடுறேன். பிஃபோர் மேரேஜ் பார்த்தீங்கன்னா, அப்புறம் நான் வந்துட்டு அம்மா வீட்டு பக்கத்தில் தான் வந்துட்டு இருந்தேன். அம்மா வீட்டில் இல்லை, அம்மா வீட்டுக்கு பக்கத்தில் வீடு பார்த்து இருந்தேன். எதுக்கு அப்படின்னா, எனக்கு வந்துட்டு சரியாக நான் வந்துட்டு ஒரு சோம்பேறி, எனக்கு வந்துட்டு சமைக்கிறதுக்கு சுத்தமாகவே தெரியாதுங்க. என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு வேலை பார்க்குற இடத்துல வந்துட்டு சாப்பிட்டுக்குருவாங்களா, அதனால் நான் ஒரு ஆள் தானே வீட்டில், சரி நமக்குன்னு என்னத்தை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மூணு வேளையும் மூக்கு பிடிக்க அம்மா வீட்டில் சாப்பிட்ருவேன். நைட்டு வந்துட்டு கடையில் சாப்பிடுவேன். அதுவே என்னை வந்துட்டு இன்னும் ரொம்பவே வந்துட்டு சோம்பேறி ஆக்கிடுச்சுங்க. இப்படி எத்தனை நாள் போக போகுதுன்னு தெரியல. என்னோடய ஹஸ்பண்ட்க்கு என் கையால் நான் ஒரு ரசம் கூட வச்சு கொடுத்ததில்லைன்னா பார்த்துக்கங்களே. ஆனால் அதை அவங்க எதிர்பார்க்கவுமே கிடையாது. ஏன்னா ரசத்தை விஷம் மாதிரி வச்சுட்டேன்னா போச்சுல்ல, அதனால தான் ஆளை விடுடா சாமின்னு இருந்தாங்க. சோம்பேறினா வந்துட்டு எந்த வேலையும் பார்க்க மாட்டேன்லாம் இல்லைங்க, சமைக்க மட்டும் தெரியாது அவ்வளோதான். நான் வீட்டு வேலைலாம் சூப்பராக வந்துட்டு பார்ப்பேன், நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. அது வந்துட்டு ஆஃப்டருக்கு அப்புறமா வந்துட்டு பாப்பா பிறந்துட்டாங்க. பாப்பா பிறந்து ஒரு மூணு மாதம் வந்துட்டு அம்மா வீட்டில் ஸ்டே பண்ணி இருந்தேன். அதுக்கான அந்த வைத்தியம்லாம் பார்த்துட்டு இருந்தேன். ஒரு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. பாப்பாவுக்கு சாலிட் கொடுக்கறதுக்காக ஸ்டார்ட் பண்ணோம்ல, அப்போ தான் ஆரம்பிச்சிச்சு அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். இங்கே தான் எனக்குள்ளே தூங்கிக்கிட்டு இருந்தவங்க எல்லாமே வெளியே எட்டி பார்க்குற மாதிரி இருந்துச்சு. என்னோடய பொண்ணுக்கு நான் தான் சமைச்சு கொடுப்பேன்னு எங்கள் அம்மாவே நான் என் பொண்ணுக்கு நான் சமைக்க விட மாட்டேன் அன்னைக்கு முடிவு பண்ணது தான். என்னை அடிக்கடி திட்டுற எங்கள் அம்மாவே ஆச்சரியப்பட்டாங்கங்க. அப்புறம் ஒரு ஆள் தானே எதுக்கு சமைக்கணும்னு சோம்பேறியாக இருந்த என்னோடய வாழ்க்கையில் நீ ஒரு ஆள் இல்லை ரெண்டு பேருன்னு என்னோடய பொண்ணை கொடுத்தா அந்த கடவுள், அந்த கடவுளுக்கு ரொம்பவே நன்றி சொல்லிட்டு அப்புறம் நான் யூடியூப்பை பார்த்து கொஞ்சமும் அம்மா கிட்ட கேட்டு கொஞ்சம்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு ஆரம்பித்தேன். ரசத்தை விஷமாக வச்சுருவேன்னு பயந்த என் ஹஸ்பண்ட் கூட நான் வைக்கிற நான்வெஜ்ஜையும் நான் வைக்கிற வெஜ்ஜையும் சூப்பராக சாப்பிட்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் ரசத்தை கூட நல்லா சாப்பிடுவாங்கன்னா பார்த்துக்கங்களே. இதில் எங்கள் வீட்டில் எங்களுக்கு சமைக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் கூட எங்கள் குடும்பத்தில் இருக்கிற லியோக்கும் சேர்த்து நாலு பேர்த்துக்கு சமைக்கிற ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு நன்றி சொல்கிறதுனா என்னோட அன்பு மகள் தஸ்மியாவுக்கும் அவளை கொடுத்த அந்த கடவுளுக்கும் தான். இந்த வீடியோவை எனக்காக ரொம்ப பொறுமையாக பார்த்த எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. இது மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். Tata, bye bye.